வணக்கம் உங்கள் மீனவன்.
நைட்டு என் மருமகனுக்கு அடிச்சு கீழே இதை கொஞ்சம் பெருக்கணுமா முனி முனி
எவ்வளவு பேருக்கு இங்க லூஸ் ஆகுது ஓயாம.
ஆ
ஆ நம்ம ஒரு புது போட்டு ஒன்று வாங்கியிருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய அடுத்த கவனம் ஃபுல் மீன் பிடிக்கிறதுல கவனம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்கிறக்காண்டி ஒரு போட்டு ஒன்று வாங்கி அந்த போட்டுக்கான வேலைகள் பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து தனி வெறும் போட்டு மட்டும்தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் நமக்கு மீன் மீன் ஸ்டோர் பண்ணுறதுக்கான அந்த மீன் பெட்டி, பிசோல்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பெட்டி ஒன்று தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை தாண்டி மீ வலை இழுக்கிற மிஷின், அந்த வீஞ்சி, இது எல்லாமே இதில் செய்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம போட்டு எப்படி தயாராகுது, அப்புறம் மீன் பிடிக்கிறதுக்கு தயாராகி என்ன என்ன மாதிரி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, உங்களுடைய கமெண்டையும் உங்களுடைய வாழ்த்தையும் எதிர்பார்க்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அது நேரத்து அது எவ்வளவு இது இருக்கு. இது இப்படி பூசிதான் நிக்குமா? கரெக்டா வந்துருமா?
ஆ நிற்கும். பைப் நல்லா இருக்கு.
ஏ நீங்க பம்பு பண்றாங்க, உங்களுக்கு பம்பு கொடுக்காங்க. உனக்கு இது வந்து எப்படின்னா கீழே உள்ள அகிலோடி போனா தான் வருமானம்.
மூடி போட்டாச்சு.
ஏறுவாங்க ஏறுவாங்க.
வீஞ்சிக்கு பொருள் வந்துருச்சு.
ஆமாம், இல்லை நான் உயரம் தான் காணுமான்னு பார்த்தேன். பணிவு எதிர்பார்க்கல. உயரம் லென்த் கரெக்டாக இருக்கும். இதை விட பணிவை போட்டோம்னா நம்ம உட்கார்ந்தா இழுக்கணும்.
உட்கார்ந்து இருக்கணும். சரியா இது நின்றுட்டு இருக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும்.
இது இது வரைக்கும் மட்டும் இது வரைக்கும் மட்டும் பைப்பு போட்டுட்டு அது வெறும் வாசம் மட்டும் விட்டுருவோம்.
அதுக்காண்டி வெறும் அடுத்து
இப்படி வாங்கினோம்னா நல்லா இருக்கும்.
ரொம்ப தூரம்
இதுதான் நீங்கள் இந்தாடம்மா இந்த பாருங்க, நல்லா புது வீஞ்சி மாட்டியாச்சு. மாட்டி இந்த இருக்கு பாருங்க, இந்த ஹைட்ராலிக் அந்த ஆயில் ப்ரெஷர் போடுறதுக்காண்டி உள்ள ஒரு பைப்பு போட்டு அப்படியே உள்ளபடியே அந்த வச்சாச்சு, உடஞ்சல் இல்லாமல். இந்த ஒர்க்கெலாம் இப்போ பார்த்துருக்கு. இந்த பெயிண்ட் எங்கெங்கே அடிச்சிருக்கோ அந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்கு. அப்புறம் பாருங்க ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. பிசோல் பிசோல் ரெடி பண்ணியாச்சு, வழக்காங்க ரெடி பண்ணியாச்சு.
தரமா தொழில் பார்க்குற மாதிரி.
அப்புறம் உள்ளே வந்து வீஞ்சி மாட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த ஆயில் எல்லாம்.
ஆயில் ஊற்றி முடிச்சாச்சா?
ஊற்றிட்டே இருக்கும். இதுதான் ஆயில் டேங்கு, இதுதான் ஆயில் பம்பு.
அந்த சைடு எழுதலையா? இல்லைன்னா நான் நாளைக்கு கொண்டு வரும்போது கூட கொண்டுட்டு வரேன் தூத்துக்குடி நாளைக்கு இருக்கு. அது இது பண்ணி இங்கே புக்கு போனோன்னு புக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். நல்லபடியாக வேண்டி அனுப்புங்க. தூத்துக்குடி தான் முழுட்டா
அப்படியே ரிவர்ஸ் போட்டு எடு எடு முன்ன போட்டு அப்படியே பின்ன திருப்ப வேண்டியன.
ஆமா போயிட்டாரா?
ரீல்ஸ் போட்டு
இன்ஸ்டா இன்ஸ்டால பாருங்க. ஏ மாம்பழம் சாப்பிட போறோம்.
மாம்பழம் மாங்காய் ரெண்டுமே இருக்கு.
சரியான வெயில் ஒண்ணுக்கு உங்க ரெண்டு பேரும் சாப்பிட போறோம்.
எங்களுக்கு காய்.
பழம்டா. இப்போ வந்து நம்ம தரவப்பழம் வந்துட்டோம் பாருங்க. தரவப்பழம் தூத்துக்குடியில இருந்து தரவப்பழத்தை எட்டிய சரியாக நாற்பது சரியாக ஒண்ணு நாற்பதுக்கு தரவப்பழத்தை ரீச் பண்ணிட்டோம். காத்து உண்மையிலே ரொம்ப பரபரன்னு இருக்குது. ஆனா நாங்க வந்து எப்படி டைமிங்க பிடிச்சிடுவோம். காத்துக்கு சாய ஓட்டுனாலதான் எப்படியும் ஒரு ஆறு மணி இருட்டு படுறதுக்குள்ள மூக்கையூர் போகணும்னு ஒரு பிளானிங். அதுக்குள்ள போறோமான்னு பார்ப்போம். ஆனா போட்டு நல்லா பறந்து போதியா பறந்துலாம் இருக்கா? நீங்க இப்படி பறக்கல, வேகமா போகுது. நீங்க அப்படியே திருப்பி காமி எப்படி போகுதுன்னு பாருங்க. பாருங்க மரியாஸ் எப்படி தூங்குறான்னு பாருங்க. மரியாசுக்கு இந்த ஒரே இடத்துலதான் எணல். அந்த வீஞ்சு வந்து என்ன நிழல் கொடுத்துச்சா, அந்த நிழல்ல அவர் தூங்குறாரு. எல்லாருமே வெயில், மொட்டை வெயில், எதுவுமே கொண்டு வரல. அவரு டென்ட் அடிக்கிறதுக்கு ஒரு சாக்கு எதுவுமே இல்ல. இப்பதானே வாங்கிட்டு போறோம், அதனால எதுவும் இல்ல. அதனால ஆஹ் சுடுது சரியா பைப்பரா சுடுது.
நிக்க கூட முடியல, நிக்க கூட முடியல, கால் சுடுது,
சுடுதா அடிக்குதா?
சுடுதுடா.
சுடுதுடா. நான் இப்படி படுத்துக்கிறேன்
நான் படுத்து கிடந்த இடத்துல மரியாதை படுத்தான்.
பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மூன்றரை மணி நேரம் ஓடி வந்திருக்கோம். மூன்று மணி நேரம் இருக்கும். கல்லுல இருந்துச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா பத்து நிமிஷம் இருந்துச்சு உள்ள போயிடலாம். ஆஹ் போட்டு நல்லா வேகமா தான் போகுது. கிட்டத்தட்ட தூத்துக்குடியில இருந்து நாங்க அஞ்சு மணி நேரம் ஆகும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஒரு மூன்றரை மணி நேரம், அது நாலு மணி நேரத்துக்குள்ள வந்துருச்சு. ஆஹ் ரொம்ப வேகமா தான் வந்திருக்கோம் நாங்க. காத்து பரவாயில்லாம கிடந்துச்சு. இருட்டு படுறதுக்குள்ள வந்துடணும். ஏன்னா நாங்க ஜிபிஎஸ் கொண்டு வரல, எந்த டெக்னாலஜி கருவியும் கொண்டு வரல, சும்மா வெறும் ஆள் தான் வந்திருக்கோம். சரி இருட்டுக்குள்ள போனா நல்லா இருக்கும், லைட்டு இல்ல நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். சரி அதுக்கு மேல இருட்டானா நம்ம சின்ன வயசுல நட்சத்திரத்தை நிலவை பார்த்து நம்ம எப்படி வந்தோமோ அந்த அறிவை பயன்படுத்திக்கலாம்னு ஒரு நம்பிக்கையில கிளம்பி வந்துட்டோம். ஆனா என்னன்னா இருட்டு படுறதுக்குள்ளே கரையை வந்துட்டோம். கரையை வந்துட்டு
ஆயிட்டே
மரியா சரி
பாத்துரா ஏறா.
ஏறி ஏறி நம்ம வந்து போட்டை எடுத்துட்டு வந்து மூக்கையர் தூத்துக்குடியில இருந்து மூக்கையர் வந்து கட்டியாச்சு. பாருங்க, நம்ம போட்டு பக்கத்துல அந்த போட்டு இருக்கு பாத்தீங்களா, அது பக்கத்துல.